வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. என் நண்பர் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார். பேங்க்கை பற்றி தான். நமக்கு நம்மளை நம்மக்கிட்ட வேறு என்ன கேள்வி கேட்பாங்க, பேங்க்கை பற்றி தான் ஒரு கேள்வி கேட்டார். அந்த கேள்வி கேட்டது எனக்கு பகீர்னு ஆயிடுச்சு. ஏன்னா அதுக்கு சரியான பதில் என்னால் சொல்ல முடியல. கொஞ்சம் மழுப்பி தான் பதில் சொன்னேன். அவர் என்ன கேட்டார்னா, இந்த தேர்ட் பார்ட்டி பேமெண்ட் ஆப் இருக்குது இல்லைங்களா? தேர்ட் பார்ட்டி பேமெண்ட் ஆப்னா U P I apps, Paytm, Gpay, PhonePe இதெல்லாம் இருக்குது இல்லையா? அந்த தேர்ட் பார்ட்டி பேமெண்ட் ஆப்புன்றது. இதுலையெல்லாம் எவ்வளோ பணம் அனுப்பிச்சாலும் உடனே போய் சேர்ந்துருது. நீங்கள் எவ்வளோ பணம் அனுப்பிச்சாலும், ஐம்பதாயிரம் அனுப்பிச்சாலும் சரி, அறுபதாயிரம் அனுப்பிச்சாலும் சரி, எழுபதாயிரம் அனுப்பிச்சாலும் சரி, எவ்வளோ பணம் அனுப்பிச்சாலும் சரி, உடனே போய் சேர்ந்துருது. ஆனால் இந்த கவர்மெண்ட் ஆப்ஸ் இருக்கு இல்லையா, அந்த கவர்மெண்ட் பேங்க்கினுடைய ஆப்ஸ், இப்போ Indian bank, Canara bank, State bank, என்னுடைய இதுங்களுடைய ஆப்ஸ் இருக்குல்ல, ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு ஆப் வச்சுருப்பாங்க. அந்த ஆப் மூலமாக பணம் அனுப்பிச்சா நாலு மணி நேரம் எட்டு மணி நேரம் ஆகுது சார். இது ஏன் சார் இவ்வளோ டிலே ஆகுது, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டார். இந்த கேள்வி கேட்டதும் எனக்கு பகீர்னு ஆயிடுச்சு. இதுக்கு நான் என்னத்த காரணம் சொல்கிறது? ஒவ்வொரு பேங்க்கும் செய்கிற தப்புக்கு அல்லது ஒவ்வொரு பேங்க்கும் செய்கிற நடவடிக்கை நான் என்ன பதில் சொல்கிறது? இருந்தாலும் மலுப்பில் ஒரு பதில் சொன்னேன். சார், தேர்ட் பார்ட்டிக்கு தேர்ட் பார்ட்டி ஆப்புக்கு உங்களுக்கு இப்போ உங்கள் பணத்தை பற்றி கவலை இல்லை, அவங்களுக்கு அமிச்சா போதும், செக்யூரிட்டி பற்றி கவலை இல்லை, சரியாக போகுதா வேறு உங்களுக்கு போகுதா என்னன்றது அவ்வளோ கவலை இல்லை. ஆனால் பேங்க்கை பொறுத்தவரையிலும் வேகத்தை விட செக்யூரிட்டி முக்கியம், சேஃப்டி முக்கியம். அதனால் கரெக்டான ஆள் தானா, கரெக்டான அட்ரஸா, கரெக்டான அக்கௌண்ட் நம்பரா, இதெல்லாம் செக் பண்ணி தான் அனுப்புவாங்க. ஸோ அதனால் இந்த டைம் ஆகுது, நாலு மணி நேரம் ஆறு மணி நேரம் இது மாதிரி டைம் எடுத்துக்குது. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, செக்யூரிட்டிக்காக தான் இந்த டிலே ஆகுது ஒழிய அனு அனுப்புறதுல அவங்களுக்கு எந்த தடங்களும் இல்லை அப்படின்ட்டு ஒரு மழுப்பலான பதிலை சொல்லியிருந்தேன். உண்மையான பதில் அதுதானான்னு எனக்கே தெரியல. ஆனாலும் இந்த பதிலை அவர் சொல்லியிருந்தேன். கொஞ்சம் சந்தேகத்தோடயே அவர் போனார். இவன் ஒழுங்கான பதில் தான் சொல்கிறானா இல்லை ஏதோ இவன் பாட்டுக்கு விட்றானா அப்படின்னு ஒரு திருப்தி இல்லாமல் தான் அந்த நண்பர் பண்ணார். உண்மையிலுமே எனக்கு தெரிஞ்ச பதில் அதுதான், வேறு பதில் எனக்கு தெரியல. ஒருவேளை உண்மையான பதில் தெரிஞ்சவங்க ஏன் இது மாதிரி டிலே ஆகுது, ப்ரைவேட் ஆப்பு எல்லாம் சீக்கிரம் பண்ண ஆரம்பிச்சிடறான், கவர்மெண்ட் ஆப்பு கவர்மெண்ட் பேங்க் ஆப்பை ஏன் டிலே பண்ண அனுப்புகிறான், நாலு மணி நேரம் ஆகுது அனுப்புறதுக்கு, ஆறு மணி நேரம் இது மாதிரி டிலே ஆகுது, ஏன் ஆகுது அப்படின்ட்டு யாருக்காச்சும் தெரிஞ்சால் இந்த நண்பர்கள் தயவு செய்து இதில் பதிலிடுங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லைன்னா அல்லது இந்த வங்கியாளர்கள் யாராச்சும் பார்த்தாங்கன்னா, பேங்க்காரங்க யாராச்சும் பார்த்தாங்கன்னா, இது ஏன் டிலே ஆகுது, பேங்க் ஆப்பில் அனுப்பிச்சா ஏன் டிலே ஆகுது அப்படின்றத நீங்கள் பதில் சொன்னால், விளக்கம் கொடுத்தா நல்லாயிருக்கும். அல்லது மூணாவதாக ஒன்று, வங்கியாளர்கள் பார்த்தீங்கன்னா இது சீக்கிரம் எப்படி ப்ரைவேட்டு ஆப்பு ஆப்பில் பணம் அனுப்பிச்சா சீக்கிரம் போய் சேருதோ, அதே மாதிரி கவர்மெண்ட் பேங்க்கில் ஆப்லேயும் பணம் அனுப்பிச்சாலும் சீக்கிரம் போய் சேருது. பேமெண்ட் ஆப்பில் அனுப்பிச்சா சீக்கிரம் போய் உடனே போய் சேர்றதுக்கு ஏதாச்சும் வழிவகை செஞ்சால் நல்லாயிருக்கும். ஏன்னா அப்போ தான் அவங்க தேவையை பூர்த்தி ஆகும். டக்குன்னு ஒருத்தங்களுக்கு பணம் வேணும்னா அனுப்பிச்சோம்னா டக்குன்னு போய் சேர்ந்துடும். ப்ரைவேட் பேங்க்கை ப்ரைவேட்டு தேர்ட் பார்ட்டி ஆப்பை நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அவங்க பேங்க் ஆப்பை அவங்க யூஸ் பண்ணி டக்குன்னு அனுப்பலாம். ஒரு நம்பிக்கை இருக்கும், நம்ம பேங்க்டா ஏதாவது தப்பானாலும் போய் கேட்டுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்கும். ஸோ பேங்க்கும் தன்னுடைய ஆப் மூலம் பணம் அனுப்பிச்சாங்கன்னா உடனே போய் சேர்றதுக்கு ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு ஒரு ரிக்வஸ்ட் இதில் வைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.